கட்டப்படுது ஆனால் தொடர்ச்சியாக நாம் தமிழ் கட்சியுடைய தலைவர் அண்ணன் சீமானவர்கள் குறித்தும் என்னை பற்றியும் என்னுடைய குடும்பத்தை பற்றியும் பாரதிய ஜனதா கட்சியுடைய ஓபிசி பிரிவு செயலாளர் திருச்சி சிவாவுடைய மகன் சூர்யா என்பவர் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்காரு சேனல் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலில் ட்ரைப்ஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் அரன்சை அப்படிங்கிற யூடியூப் சேனலில் கடந்த ஒரு மாத காலமாக எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் முகாந்தரம் இல்லாமல் ஒரு அடிப்ப ஒரு அப்பட்டமான அவதூறு ஒரு அப்பட்டமான அவதூறு பொதுவெளியில் நாங்கள் நடமாடக்கூடாது பொது வழியில் பொது வாழ்க்கைக்கு வரக்கூடாது எங்களை வந்து அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு திட்டமிட்டு பண்றாரு ஆனா இங்க வந்து ஜனநாயக சக்திகள் பெண்களுக்கு ஆதரவான அமைப்புகள் மகளிர் அமைப்பு மாதர் சங்கம் அப்படிலாம் இருக்கு அப்போ உங்க குடும்பத்தில் முதலமைச்சர் குடும்பத்துல அமைச்சர் குடும்பத்தில் பெண்களை பேசினா மட்டும்தான் நடவடிக்கை எடுப்பீங்க காவல்துறையில் பணி செய்யற பெண்களை மட்டும்தான் பேசினா மட்டும்தான் நடவடிக்கை எடுப்பீங்க எங்க வீட்டு பெண்களை பேசினா நீங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் நடவடிக்கை இல்லை திருச்சி மாநகர ஆணையரை பார்த்து புகார் கொடுக்குறேன் நடவடிக்கை இல்லை திருச்சி மாநகர துணை ஆணையர் டிசியை பார்த்து நடவடிக்கை மாநகர ஆணையர் ஒரு நேர்மையான அதிகாரி என்பதனால சென்னையில நாங்கள் புகார் கொடுத்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளிச்சிருக்காங்க நான் சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் நீதித்துறையும் முழுமையாக நம்புறேன் நீங்கள் நான் வந்து தக்கடையில் பேசிட்டு ஒரு மணி நேரத்தில் நீங்க கைது பண்ணி குண்ட சட்டத்தில் ஜெயிலிக்கு போட்டாங்க ஒரு மணி நேரம் தான் கேட்டா முதலமைச்சர் எழுதிப்படுத்தாரு திருவள்ளூர்ல வந்து பெண்கள் வந்து பாதிக்க அதாவது பெண்களுக்கு வந்து சரியான உணவு இல்லை அவங்க அணிமிக்க இருக்காங்கன்னு ஒரு வார்த்தையை வந்தேன் அதாவது பெண்களுக்கு வந்து சரியான சம்பளம் ஸ்ட்ரெஸ் இல்லை அவங்க அணிமிக்க இருக்காங்கன்னு சொன்னதுக்காக விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்டு பெண்களுக்கான சம்பளத்தை சொல்லி ஒரு ஆப்பிள் நிறுவனத்தை பார்த்து கேட்டதுக்கு விமன் ஹரஸ்மெண்ட் ஆக்ட் போட்டு என்னை கைது செய்த தமிழ்நாடு காவல்துறை என் மனைவி குறித்தும் அண்ணன் சீமான் குறித்தும் இழிவாக பேசியிருக்கிறான் அவன் மீது வழக்கு போடுறதுக்கு உங்களுக்கு ஏன் இவ்வளவு தாமதம் ஏன் இவ்வளவு காலதாமதம் அப்போ நீங்கள் அதிகாரத்தில் இருப்போட பேசினா மட்டும்தான் வழக்குன்னா சாமானிய மனிதர்கள் மீது யார் வேணாலும் என்ன வேணுணாலும் பேசிடலாமா சார் நான் நீங்கள் கருத்து சுதந்திரம் இருக்குது யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம் அதுக்கு ஒரு அளவு இருக்குல்ல அடிப்படை ஆதாரம் இல்லாமல் ஒருத்தன் பேசிகிட்டே போகிறான் அதை கேட்டுக்கொண்டு எவ்வளோ நாளுக்கு பொறுமையாக இருக்கிறது நான் நீதியை நம்புகிறோம் காவல்துறையை நம்புறோம் பொறுமை இழந்து இருக்கிறோம் நான் வந்து பொறுத்து போகலாம் இப்போ என்னுடைய சுர உறவினர் இருப்பான் அவன் நாம் தம்ம கட்சியில் இருக்க மாட்டான் என் சொந்தக்காரன் நான் சித்தப்பம் பெரியப்பேன் மச்சான் அவன் நான் திருச்சி ஜீவாவை அடிச்சுட்டு நான் உள்ளே போகிறேன்னு நான் அடிக்கிறேங்கிறான் ஒருத்த நாக்கை வெட்டுறாங்கிறான் ஒருத்த மூஞ்ச உடை பண்ணுறான் நான் கட்டுப்படுத்தி வச்சுக்கிறேன் வேணா நம்ம சட்டத்தின்படி போவோம் யாரையும் வந்து நமக்கு இது பண்ண கூடாதுன்னு சட்டம் ஒழுங்கு சீர்கட்ட கூடாதுன்னு நினைக்கிறோம் நீங்கள் திருச்சி சூர்யாவுடைய பாதுகாப்புக்காவது அவரை கைது செய்யணும் இல்லைன்னா என் திருநெல்வேலியில் என்னோட சொந்தக்காரனா கொதிச்சு போயிருக்கிறான் அவன் என்ன வேணாலும் செய்வான் அதில் கட்டுப்படுத்தி வச்சுக்கிறோம் கட்சிக்காரனை கட்டுப்படுத்தலாம் என் தம்பி நாங்கள் எங்களை கட்டுப்படுத்தலாம் சொந்தக்காரன் எப்படி கட்டுப்படுத்த முடியும் அவ்வளவு ஆபாசமா பேசியிருக்காரு சூர்யாவுடைய மகன் இதே வந்து தமிழ்நாடுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் ஐபிஎஸ் படிச்சுன்னு சொல்றீங்க பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துன்னு சொல்றீங்க பேட்டி பார்த்தோ பேட்டி பார்த்தோ என்று பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்த மோடியினுடைய அரசாங்கம் மோடியினுடைய பிரதிநிதியாக தமிழ்நாட்டுக்கு ஒரு ஐபிஎஸ் படிச்ச அண்ணாமலை ஒரு அறவை காட்டு அயோக்கிய பயில கட்சியில வச்சிருக்கீங்க இவ்வளவு கேவலமா பேசுறான் அவரை எப்படி நீங்க கட்சியில வச்சிருக்கீங்க எப்படி அங்கீகரிக்கிறீங்க நீங்க இதான் நீங்க பெண்களுக்கு முக்கியத்துவமா நான் அண்ணாமலை கிட்ட கேட்கிறேன் அண்ணாமலை நீங்க என்ன ஐபிஎஸ் படிச்சவரு படிச்சவன் அரசியலுக்கு வரணும் நேர்மையான அரசியலுக்கு வரணும் சொல்றீங்க ஒரு அயோக்கிய பையன் எல்லாத்தையும் வந்து பேசிட்டு இருக்கான் சீமான குடிகாரன் பேசுறான் அவனோட ட்விட்டர் பூரா எடுத்து வச்சா அவளோ வழக்கு போடலாம் சமூக வளர்க்கத்தை கண்காணிக்கிறதுக்கு ஐயாயிரம் குழுவை வந்து தமிழ்நாடு அரசு சொல்லுது சைபர் கிரைம் நீங்க இதெல்லாம் கண்காணிக்க மாட்டீங்களா அப்போ ஓபிஎஸ் உதயநிதி அவர்களை பத்தி பேசினா ஸ்டாலினை பத்தி பேசினா ஒரு ஒரு தம்பி பிரதீப் நோர்த்தம் போட்டான் உடனே முப்பது நாள் காலின் ஒரு தம்பி ட்விட்டு போட்டான் உடனே முப்பது நாள் எனக்கு முன்னூத்தி முப்பது நாள் பண்றீங்க ஆனா பிஜேபி காரன் பேசினா அமைதியா இருக்கிறீங்க திருச்சியில வந்து இந்த அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் என்னுடைய மனைவி புகார் கொடுத்துருக்காங்க திருச்சி மாநகர ஆணையரை பார்த்து நான் புகார் கொடுத்திருக்கேன் நீங்க ஒரு புகார் கொடுத்தா அந்த புகாருக்கான சிஎஸ்ஆர் காப்பி போடப்பட்டு எஃப்ஐஆர் போடணும் அவங்களே சொல்கிறாங்க அதிகாரி அத்தனை பேரும் பேசினே தப்பு அவ்வளோ கேவலமாக இருக்குது கேட்க முடியாத மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க ஆனால் வந்து லீகல் இப்போ இவங்க வந்து உறுதி கொடுத்துருக்காங்க நிச்சயமாக நாங்கள் வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறோம் நீங்கள் வந்து இது பண்ணது வேண்டாம் நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் நாங்கள் வந்து எஃப்ஐஆர் போடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க புகார் நேற்று திருச்சியில் கொடுத்துருக்கறேன் இருபத்தி எட்டாம் தேதி ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம் விமர்சிக்க அண்ணாமலையோட தனிப்பட்ட குடும்பத்தை பத்தி பேசுறேனா அண்ணாமலை இல்ல பாரதிய ஜனதா கட்சியோட தனிப்பட்ட குடும்பத்தை பத்தி பேசுறேண்ணா கேச விநாயகம் பத்தி நான் பேச ஆரம்பிச்சேன் என்ன ஒன்னு தெரியுமா இல்ல திருச்சி சூர்யா இருக்காருல்ல அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேச ஆரம்பிச்சா தெருவில் நடமாட முடியாது நான் என்ன அவங்க அப்பாவும் அந்த ஒரு எம்பி ஒருத்தங்களும் வந்து உங்க ஏர்போர்ட்ல வச்சு செருப்பு கட்டி அடிச்சதை திருச்சி சூர்யாவை அதை பத்தி நான் என்னையாவது பேசியிருக்கேன்னா அது என்னுடைய வேலையே கிடையாது அது தனிப்பட்ட விஷயத்தை பத்தி ஒருபோதும் பேசப்பட கிடையாது அப்படி நாகரிகமாக நாங்கள் நடக்க முயற்சி பண்றோம் யாருடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் பேசல ஆனா நீங்க என்ன என்ன நீங்க ரெண்டு கோடி வரைக்கும் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பா ஏன் குறைக்கல நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் வந்து இலங்கை மீனவர்கள் வந்து பாதுகாக்கப்படும் ஏன் பாதுகாக்கப்படும் அதைத்தான் கேள்வியை கேட்கறோம் பத்தாண்டு கால மோடியின் ஆட்சியா விமர்சிக்க முடியும் தனிப்பட்ட விமர்சனம் யார் மீதும் கிடையாது ஏதாவது தனிப்பட்ட விமர்சனம் எடுத்து காட்டுங்க யாராவது பேசிருக்கோம்னு பல ஆடியோன யார்ட ஆடியோ எங்க இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்தில் யார் வேணாலும் யார்ட்டை வேணாலும் ஆடியோ வெளியிடலாம் என்னுடைய குடும்பத்தை பற்றி அண்ணன் சீமானவர்களை பற்றி என்னை பற்றி ஒருத்தர் கேவலமா பேசியிருக்கான்னு சொல்றோம் அதன் நடவடிக்கை நடவடிக்கை முடியல அதை பற்றி கண்டிக்க வேண்டிய சமூகம் நீங்க மட்டும் பேசலையா அவர் மட்டும் பேசலையா அப்படின்னு கேட்குறது எந்த வகையில் நியாயம் நாங்கள் யாரை பேசியிருக்கோம் அப்படி பேசியிருந்தால் புகார் கொடுங்க சாட்டி துறைமுறை பற்றி இருக்கார் ஏற்கனவே சிறையில் இருந்துட்டும் தனிப்பட்ட முறையில் இருந்தா நீங்க புகார் கொடுத்திருப்பாங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும்ல